நீங்கள் saree ப்ரீப்ளீட் பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? நான் சொல்கிற இந்த 5 சூப்பர் டிப்ஸை நீங்கள் Follow பண்ணிங்கன்னா 10 மினிட்ஸில் நீங்கள் saree ப்ரீப்ளீட் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் 1, இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்லு ப்ளீட் எடுக்கணும். பல்லு ப்ளீட் தான் இம்பார்ட்டண்ட். நம்மளோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பல்லு ப்ளீட் நம்ம எடுக்கணும். இப்போ பார்டர் வந்து குட்டியாக இருக்குது, ஒரு 3 இன்ச்சு தான் இருக்குன்னா, நம்ம உடம்பு கொஞ்சம் இருக்காங்க, கொஞ்சம் ஃபேட்டாக பூசின மாதிரி இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து பல்லு ப்ளீட் பார்டர் அப்படியே வச்சுருக்கக்கூடாது. ஒரு 4 இன்ச்சிலிருந்து ஒரு 5 இன்ச் வரைக்கும் நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து எடுக்கலாம். இல்லை நாங்கள் அப்படியே பார்டர் மெஷர்மெண்ட்டே வச்சு எடுத்துக்கிறோம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க வேர் பண்ணையில் என்ன ஆகும்னா இன்னுமே கொஞ்சம் குண்டாக தெரிவாங்க. ஸோ நம்ம வந்து எப்போவுமே பார்டர் அளவு எடுக்காமல் அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து பல்லு ப்ளீட் எடுக்கணும். ஓகேங்களா? அட் the same time ப்ளீட்ஸும் நிறையா இருந்தால் தான் அழகாக இருக்கும் இல்லைங்களா சாரீ. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உள்ளே எடுக்கிற ப்ளீட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. ஸோ அதை எப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் நான் எடுத்திருக்க மாதிரி அப்படியே Follow பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்டர் வந்து ப்ராடாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற ப்ளீட்ஸ் வந்து ஈவனாக ஒரே மாதிரி எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ப்ளீட்ஸும் நிறையா இருக்கும், பார்டரும் பார்க்குறக்கு நம்மளோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வேர் பண்ணையில் இல்லை நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கையில் ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ லீனாக இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 3 இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு கம்மியாகவும் எடுத்தால் அதுவும் நல்லா இருக்காது. ஸோ நம்ம வந்து பல்லு பிளேட் பொறுத்த அளவுக்கு ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு குட்டியாகவும் எடுக்கக்கூடாது, ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு 3 இன்ச்சுக்கு கீழேயும் எடுக்கக்கூடாது. ஸோ ஒரு மினிமமாக ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு மெஷர்மெண்ட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக Follow பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் ஒரு saree ப்ரீ ப்ளீட்டராக அவங்க வந்து கன்சிடர் பண்ணிக்குவாங்க. பல்லு ப்ளீட் ஹைட் அவங்களோட ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து அவங்க எந்த லென்த்து கீழே வரைக்கும் கேட்குறாங்களோ அதையே வந்து ஒரு பின் வச்சு மார்க் பண்ணிக்குவீங்க. ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு இந்த பல்லு ப்ளீட் நம்ம வந்து அயன் பண்ணுறதுக்காக எடுக்கணும். ஒவ்வொரு டைம் நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அதை அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ப்ளீட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒவ்வொரு போர்ஷன் அப்பவும் ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. செக்யூர் பண்ணதுக்கப்புறமா அப்படியே ப்ளீட்ஸ் எல்லாம் அப்படியே டக்குன்னு அயன் பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. ப்ளீட்ஸ் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கா, நீங்கள் இந்த போர்ஷன் பாருங்கள், எல்லாமே கரெக்டாக நீட்டாக அரேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது நம்ம வந்து ஃபுல் ஃப்ளட்ஜாக ஒரு 100% நம்மளால் கொடுக்க முடியாட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு 75% நம்ம அந்த சாரியில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லி நீங்கள் பண்ணிங்கன்னா சாரியோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வரும். நீங்கள் கொஞ்சம் காஸ்ட்லி சாரீஸ் அயன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம உடனே வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக போகணுங்கிறது இல்லை. நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சு கூட நீங்கள் வந்து மேலே ஹீட் ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணாமல் இந்த பேப்பர் மேலே நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக நீட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் வச்சு யூஸ் பண்ணையில நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் அயன் பண்ணுறப்போ அந்த ப்ரெஷர் கொடுப்பீங்களா, அது எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து உள்ள சாரீஸ் வந்து எதுவும் ஆகாது. சாரியோட ஃப்ரண்ட் ப்ளீட் டிப் நம்பர் 2. இது வந்து கண்டிப்பாக சாரீ பல்லு ப்ளீட் மாதிரியே சாரியோட ஃப்ரண்ட் ப்ளீட்டும் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக எடுக்கணும். சாரியோட ஃப்ரண்ட் ப்ளீட் இப்போ நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வர கஸ்டமர் என்ன கேட்பாங்க அப்படின்னா சைடில் வந்து தெரியாமல் இருக்கணும், அது அட் the same time வந்து எங்களுக்கு நிறையா ப்ளீட்ஸ் இருக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிடணுன்னா அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட செஸ்ட் மெஷர்மெண்ட் நீங்கள் கேட்டுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடையில ஃப்ரண்ட் ப்ளீட் கரெக்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. எங்களோட Riya Draping Studioக்கு வர கஸ்டமருக்கு கண்டிப்பாக சாரியோட மெஷர்மெண்ட் எடுக்கையில் கண்டிப்பாக நாங்கள் செஸ்ட் மெஷர்மெண்ட் ஆட் பண்ணி தான் நாங்கள் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்ப தான் சாரீ வியர் பண்ணுறப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப லுக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி தான் ரொம்ப கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு நீங்கள் இந்த போர்ஷன் வந்து ரொம்ப நெருக்கமாக ஒரு ஏ ஷேப்பில் வச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சைடில் வந்து கவர் ஆகாது. ஒரு மாதிரி சைடில் பின் ஷோல்டரில் பின் பண்ணோடனேயுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்களோட செஸ்ட் மெஷர்மெண்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நீங்கள் சாரீ பின் பண்ணையில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்ப்ரெட்டிங் பண்ணுறப்போ ப்ளீட்ஸு கலையாது இல்லைங்களா? இல்லைன்னா தனியாக அவங்க வந்து ஒரு ப்ளீட் தனியாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு உங்கள் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்காக நம்ம அவங்க வந்து நம்மகிட்ட வரமாட்டாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் ப்ளீட் பொறுத்தளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடுற ப்ளீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதனோட கேப் அது வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ ஒரு ப்ளீட் வந்து ஒரு 2 இன்ச்சில் எடுத்துகிட்டு இன்னொரு ப்ளீட் வந்து 3 இன்ச்சில் எடுக்கக்கூடாது, அன்ஈவனாக இருக்கக்கூடாது, ஈவனாக ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எடுக்கிற ஃப்ரண்ட் ப்ளீட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி saree pre pleating ironing டேபிள்னே ஆன்லைனில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் வந்து 2 போர்ஷனை நீங்கள் வந்து அயர்ன் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற அயனிங் டேபிளை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறப்போ ஒரு ஹைட் நம்ம ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு 1 மீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நீங்கள் வந்து அயன் பண்ணணும். ஓகே, டிப் 3 என்னென்னு பார்க்கலாம். Centre pleat. இந்த சென்டர் ப்ளீட் ரொம்ப ஈஸியாக எடுத்துருவோம். ஆனால் அந்த ஸ்ப்ரெட் பண்ணி விடுறது தான் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும், கலைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படி இல்லாமல் நீங்கள் எடுத்தோடனேயும் ஒரு பின் வந்து வச்சு பின் பண்ணிவிட்டு அதனோட பார்டரில் மட்டும் நீங்கள் வந்து ஒரு அயன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே அந்த லைன் வந்து அப்படியே ஃபார்ம் ஆகி உங்களுக்கு ப்ளீட்ஸ் வந்து இப்படி அரேஞ்ச் பண்ணையில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். எப்படி சென்டர் ப்ளீட் எடுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்க்குறப்போ உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி வந்து பார்டரில் வந்து வச்சு அயன் பண்ணணும், எப்படி ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் ஏதாவது கிளாரிஃபை வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இதை அப்படியே டேபிளில் அப்படியே பெக் வச்சு செட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் இது வந்து அப்படியே ப்ளீட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த சென்டர் ப்ளீட் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து 1 cm gap இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து ஒரு 7, 8 இல்லை 9 ப்ளீட்ஸ் கூட நீங்கள் எடுக்கலாம் சென்டர் ப்ளீட் பொறுத்தளவுக்கு. நீங்கள் அப்படி எடுக்கிறப்போ நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுற கேப் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு ப்ளீட்ஸ்க்கு இருக்க கேப் வந்து 1 cm இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் நான் வந்து நிறையா எடுத்துட்டேன், 10, 11 ப்ளீட்ஸ் கூட நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் அந்த 1 cmங்கிறது ஒரு ஹாஃப் cm மாற்றிக்கிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? சென்டர் பிளேட் டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் ஒரே மாதிரி ப்ளீட்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அந்த ப்ளீட்ஸுக்குள்ளே கேப் கரெக்டாக இருக்கா? 1 cmனா நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் 1 cm தான் இருக்கணும். ஓகேங்களா? மேலெல்லாம் 1 cm, கீழே வர வர அப்படியே ஷார்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதே மாதிரி அயன் பண்ணுறப்பவும் நீங்கள் இந்த எட்ஜில் மட்டும் அயன் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கிற இடத்துல மட்டும் அயன் பண்ணக்கூடாது. அவங்களோட லெஃப்ட் சைடு எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து அயன் பண்ணணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து அயன் ஆகும், ப்ளீட்ஸும் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ சாரியோட ஃபிஃப்த்து டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இதுதான் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்கில் இம்பார்ட்டன்ட் போர்ஷன் சொல்லலாம். ஏன்னா இந்த சாரியோட பாக்ஸ் ஃபோல்டிங் பர்ஃபெக்டாக பண்ணிட்டாவே கண்டிப்பாக நம்மகிட்ட கிளைண்ட் நிறைய வருவாங்க. நம்ம என்ன வந்து ஒர்க் இவ்வளோ நேரம் பண்ண ஒர்க் எல்லாமே இந்த பாக்ஸ் ஃபோல்டிங்கில் தெரிஞ்சிடும். ஸோ இந்த போர்ஷன் கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். சாரீ வந்து அப்படியே பேக் சைடு திருப்பி போட்டுட்டு நம்மளோட உள்ளே சொருகிற பார்ட் வந்து ஃப்ரண்ட் போர்ஷனில் விழுந்துடும். ஓகேங்களா? அதை அப்படியே 3 ஃபோல்டாக மடிச்சுக்கோங்க. அப்படி மடிக்கிறப்போ கரெக்டாக ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ சாரியோட பல்லு பிளேட் அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துருங்க. அப்படி நீங்கள் கொண்டு வரப்போ இந்த ஃப்ரண்ட் பிளேட் வந்து இப்படி விசிபிள் ஆகும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்படி வர்றப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, அந்த ப்ளீட்ஸ் ஆல்ரெடி அயன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த ப்ளீட்ஸ் வந்து கலையாது. இப்போ இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் நம்ம விசிபிளாக வேணுமோ அதை மட்டும் எடுத்து நான் ஃப்ரண்ட்டில் போட்டுட்டேன். மற்றது வந்து மறுபடியும் வந்து நீட்டாக வந்து தேய்ச்சி கையிலேயே நம்ம கையாலேயே நல்லா நீட்டாக தேய்ச்சி விட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதை வந்து அப்படியே ஃபோல்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? நம்ம இந்த எக்ஸஸாக வருது இல்லையா இந்த பார்ட்டெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து அப்படியே டக்கின் பண்ணி விட்டுருங்க. வெளியில் வந்து பார்த்தா நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோல்டு வர மாதிரி வரும். ரைட் சைடு சிங்கிள் ஃபோல்டு, அதாவது நீங்கள் ஃப்ரண்ட் ப்ளீட் இருக்கிற போர்ஷன் வந்து சிங்கிள் ஃபோல்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் டீட்டெயிலாக நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது. அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ நீங்கள் பாலிபேக் பேக் பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பேக்கிங்க்கெல்லாம் இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த எக்ஸஸ் வர இந்த பல்லு ப்ளீட் அப்படியே 3 ஃபோல்டாக மடித்து உள்ளே வந்து சொருகி விட்டுருங்க, அவ்வளோதான். நீங்களே பார்க்கலாம் சாரியோட ஃபினிஷிங் எப்படி பக்காவாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த 5 டிப்ஸ் இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் Follow பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷ்னலாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி ப்ரீப்ளீட் பண்ணுறீங்க, என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.